சுதந்திர போராட்டத்துக்கு முஸ்லீம்கள்லாம் எதிரிகள், தேச உணர்வு எங்களுக்கு வரதில்லைம்பாங்க. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல கிரிப்ஸ் முடிவு பண்ணிட்டார். கிளமண்ட் அட்லி பிரதமர், இங்கிலாந்தினுடைய பிரதமர் கிளமண்ட் அட்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரு முடிவு பண்ணிட்டார். நாடாளுமன்றம் முடிவெடுத்து விட்டது, இனிமேலும் இந்தியாவிற்கு சுதந்திரம் தராமல் நம்மால் இருக்க இயலாது, போராட்டம் உச்சக்கட்டத்தை எட்டி விட்டது, அந்த சூழ்நிலை நாம் அடைந்து விட்டோம். ஆனா கொடுக்கும் போது ரொம்ப ஸ்மூத்தா கொடுத்துட்டு வரணும். எப்படி கொடுத்துட்டு வரணும்? ஜின்னா பாகிஸ்தான் கேட்கிறார், காந்தி பாகிஸ்தான் வேணான்றார், எப்படி கொடுக்கிறது என்கின்ற வினா வந்தபோது கிரிப்ஸ் தலைமையில், லார்டு கிரிப்ஸ் என்பவர், பிரபு கிரிப்ஸ் என்பவர் தலைமையில் ஒரு குழு வந்துச்சு. அதுக்கு பேர் கிரிப்ஸ் குழுனே பேர், படிச்சிருப்பாங்கலாம். அவங்க எல்லாம் ஊரெல்லாம் சுத்தி பார்க்கறாங்க, எல்லாத்தையும் பேசுறாங்க. அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கலி ரெகக்னைஸ்டு பார்ட்டி மூணு பார்ட்டியை கூப்பிடுறாங்க, மூணு ரெப்ரசன்டேஷன் கூப்பிடுறாங்க. காங்கிரஸ் சார்பா யாராச்சும் வாங்க, நம்ம என்ன பண்ணலாம், எப்படி சுதந்திரம் கொடுக்கலாம். முஸ்லீம் சார்பா ஒருத்தன் வாங்க, முஸ்லீம் லீக் சார்பா. இந்த ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சிறு சிறு என்ன சொல்றது சமஸ்தானங்கள், அந்த சமஸ்தானங்களுக்கு ஒரு சங்க தலைவர் இருக்கார், அவருடைய பிரதி மூணு பேர் வாங்க, இந்த மூணு பேர்த்தையும் நாங்க கேட்டுட்டு கடைசியா முடிவு பண்றோங்கிறாங்க. அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போனவர் அன்றைக்கு இருந்த பொதுச் செயலாளர் அபுல் கலாம் ஆசாத், அவர் ஒரு முஸ்லீம். முஸ்லீம் லீக் சார்பாக போனது முகமது அலி ஜன்னா, அவரும் முஸ்லீம். ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களுக்கு சார்பாக போனது பீகார் நவாப், அவரும் முஸ்லீம். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் வர வேண்டும் என்று வாங்க வேண்டும் என்று கருத்து தெரிவிக்க போன பேர் மூணு முஸ்லீமே தவிர ஒரு இந்து இல்ல. ஆனா அந்த இஸ்லாமியர்களை இன்றைக்கு சுதந்திரத்துக்கு எதிராக, நாட்டுக்கு எதிராக, சகோதரத்துக்கு எதிராக திருப்பி இருக்கிறார் என்றால் திப்பு சுல்தான் விழாக்கள் மாவட்டம் தோறும் மட்டுமல்ல ஊர்தோறும் நடைபெறவன் வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள்.